அதுதான் அது புலனாய் புலனாய்வில் வந்து அதில் தீர்ப்பு வச்சு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது புலனாய்வில் இருக்கிற குற்றச்சாட்டுனா நீங்கள் அது போடுங்க தனியாக கூட வழக்கு போடலாம் இந்த தீர்ப்பில் வந்து இந்த இந்த வழக்கில் வந்து உண்மையான குற்றவாளிகள் வந்து இணைக்கப்படலை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாநிலங்களவைக்கு நான்கு வேட்பாளர்களை தேர்வு செய்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது அதில் மக்கள் நீதி மையம் தலைவர் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்கியிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது அவருக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ள வழக்குரைஞர் தற்போதைய மாநிலங்களவை உறுப்பினர் பி வில்சன் அவர்களுக்கும் அதே போல சேலம் மாவட்டத்தை சார்ந்த எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்களுக்கும் கவிஞர் சல்மா அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அண்ணாமலை அண்ணா அண்ணாமலை சாரி அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் குற்ற செயல் தொடர்பாக கைது செய்யப்பட்டவர் குற்றவாளி என்று உறுதிப்படுத்தப்பட்டிருப்பது ஆறுதல் அளிக்கிறது அவருக்கு என்ன தண்டனை என்பது பின்னர் அறிவிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது இதனை வரவேற்கிறேன் தீர்ப்பு வந்த பிறகு அந்த அதை பற்றி நாம் கருத்து சொல்ல முடியும் ஆனால் எதிர்கட்சிகள் இது இந்த தீர்ப்பிலும் ஆளுங்கட்சிக்கு எதிரான கருத்துக்களை சொல்வது மிகவும் வியப்பாக உள்ளது இதில் நீதிமன்ற நடவடிக்கைகளில் ஆளும் கட்சி தலையிட முடியுமா என்ற கேள்வி இந்திய அளவில் பல வழக்குகளில் இதுபோன்ற விமர்சனங்கள் எழுந்துள்ளன இந்திய ஒன்றிய அரசு நீதிமன்ற நடவடிக்கைகளில் தலையிடுகின்றன என்கிற விமர்சனங்கள் உண்டு ஆனால் இந்த வழக்கில் தமிழ்நாடு அரசு அல்லது திமுக அரசு தலையிட்டு இருக்கிறது என்ற விமர்சனத்தை ஏற்க இயலவில்லை மிக நேர்மையாக இந்த விசாரணை நடந்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன் தீர்ப்பு வரும்போது நமக்கு அதில் உண்மை அது புலனாய்வில் தெரிய வேண்டிய நீதிம நீதிமன்றத்தில் எது வந்து ஆதாரமாக காட்டப்படுகிறதோ எது சாட்சியங்களாக சாட்சியங்களாக முன்னிறுத்தப்படுகின்றனவோ அவற்றை வைத்து தீர்ப்பு வழங்கப்படும் குற்றவாளிகள் யார் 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 யாரை சேர்ப்பது என்பதெல்லாம் புலனாய்வு தொடர்பான விவரங்கள் அதில் நீதிபதிக்கு அந்த ரோலும் கிடையாது அதுதான் அது புலனாய் புலனாய்வில் வந்து அதில் தீர்ப்பை வச்சு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது புலனாய்வில் இருக்கிற குற்றச்சாட்டுனா நீங்கள் அது போடுங்க தனியாக கூட போடலாம் இந்த தீர்ப்பில் வந்து இந்த இந்த வழக்கில் வந்து உண்மையான குற்றவாளிகள் வந்து இணைக்கப்படலை இந்த புலனாய்வு விசாரணை வந்து வேறு புலனாய்வு விசாரணை வேண்டும் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வேணும் அல்லது சிபிஐ விசாரணை வேணும் இந்த புலன் விசாரணையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை இந்த தீர்ப்பிலும் நம்பிக்கை இல்லை நான் போகலாம் இப்போ தீர்ப்பு வழங்கப்பட்ட பிறகு நீங்கள் வந்து மேல்முறையீட்டுக்கு தான் போக முடியும் அந்த புலன் விசாரணையை எதிர்த்து போக முடியுமான்னு எனக்கு தெரியல தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னட மொழி வந்து பிறந்ததுன்னு சொல்லி நிறைய கமல் தொழில் தற்போது பல்வேறு சர்ச்சைகள் எழுப்பிருக்கு வரலாற்று மொழியியல் வல்லுநர்கள் தேவநேய பாவாணர் போன்றவர்கள் தமிழ்தான் திராவிட மொழிகளின் தாய் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள் பல மொழியியல் அறிஞர்கள் அதை பல்வேறு தளங்களில் பதிவு செய்துள்ளனர் இன்றைக்கு கன்னடம் கன்னடம் மலையாளம் பேசக்கூடிய மக்கள் அந்த உண்மையை ஏற்க தயங்கலாம் ஆனால் வரலாறு வரலாறு தான் உண்மை உண்மைதான் அதை அவரும் மறுக்க முடியாது கால்டுவேல் அவர்களின் திராவிட மொழிகள் ஒப்பிலக்கணத்திலும் அந்த உண்மை சொல்லப்பட்டிருக்கிறது ஆகவே தமிழிலிருந்து பிற மொழிகள் சமஸ்கிருத கலப்பால் உருவாகியிருக்கின்றன என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்ட உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு வரலாற்று உண்மையாகும் வைகோக்கு ராஜ்யசபா எண்ணிக்கை மறுக்கப்பட்டிருக்கிறது நினைக்கிறீங்களா அது வந்து ஒன்று மதிமுக சொல்லணும் இல்லைன்னா திமுக சொல்லணும் இதில் நான் கருத்து சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை வருவா சார் எலெக்ஷன் அப்போ தேமுதிக வந்து சீட்டு தருவோம்னு சொல்லி ஏடிஎம்கே சொல்லியிருந்தாங்க இப்போ இல்லைங்கிறாங்க அது அவங்க பிரச்சனை அது அவங்க தான் சொல்லணும் மதுரையில்